திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன்மலையில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படிங்கிற ஒரு வழிபாடு, வினோத வழிபாடானது நடைபெற்று வருது. மேலுமே இந்த கோவில் பார்த்திங்களா, எந்த கோவிலுமே இல்லாத ஒரு சிறப்பு இந்த ஆலயத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆலயத்தில் பார்த்திங்களா, முருகன் ஒரு குறிப்பான ஒரு பொருளை இந்த கோவிலில் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படி உத்தரவு கொடுப்பாரு. அது பார்த்திங்களா மற்றவங்களோட கனவுல போய் வந்து இது வந்து சொல்லுவார். அது பார்த்திங்களா இது சரியாக இருந்துச்சு அப்படின்னா பூக்கள் போட்டு பார்த்துட்டு இது சரியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த பொருளை பார்த்திங்களா இந்த கண்ணாடி பெட்டிக்குள்ளே வைத்து வழிபாடானது செய்வாங்க. அப்படி இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருளானது நாட்டில் ஏதாவது ஒரு வகையில் அல்லது நல்லதாக இருந்தாலும் சரி அல்லது கெட்டதாக இருந்தாலும் சரி முன்னதாகவே உணர்த்தும் ஒரு அற்புதம் வாய்ந்த ஒரு முருகன் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். முருகன் கோவில் பற்றி பலரும் அறியாத பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்னாடி தற்போது நம்மளுடைய சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் என்ன பொருள் வைத்திருக்காங்க, இதனால் எப்படிப்பட்ட ஒரு மாற்றங்கள்லாம் நாட்டில் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகே இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆண்டவன் உத்தரவு பெட்டி வழிபாடானது ரொம்ப ரொம்ப முக்கியம் வாய்ந்தது. காங்கேயம் அருகே சிவன்மலையில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய கோவிலோட ஆண்டவன் உத்தரவு கண்ணாடி பெட்டிக்குள்ளே பார்த்தீங்களா சிறப்பு வழிபாடானது நடத்துவாங்க. மேலுமே பக்தர்களோட கனவுல முருகனே வந்து குறிப்பிட்ட பொருளை வைத்து வழிபட வேணும் அப்படின்னு சொல்வார். அதை கேட்டுட்டு சிவன்மலைக்கு வந்து பக்தர்கள் பூசாரிக்கிட்ட சொல்லுவாங்க. அப்போ பூசாரி அந்த பக்தர்கள் சொல்வது அல் உண்மையா அல்லது பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு பூ போட்டு பார்ப்பாங்க. ஒருவேளை அந்த பக்தர்கள் சொல்வது உண்மையாக இருந்துச்சு அப்படின்னா ஏற்கனவே வழிபட்டு வரக்கூடிய பொருளை கண்ணாடி பெட்டிக்குள்ளே இருந்து எடுத்துட்டு பக்தர்கள் சொல்லக்கூடிய அந்த புதிய பொருளை வைப்பாங்க. இதனால தான் இது ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு வழ அழைக்கப்படுது. இந்த நிலையில் பார்த்திங்களா கோவை மாவட்டம் ப மணிகாரம்பாளையம் இடிகரையை சேர்ந்த பெண் பக்தர்கள் பவானி அப்படிங்கிற ஒரு கனவுல கடல் நீர் வந்ததாக வைத்து பூஜை செய்யப்பட்டு மேற்கண்ட பொருள் கண்ணாடி பெட்டிக்குள்ளே பார்த்திங்களா வைக்கப்பட்டாங்க. இப்படி காட்சிக்கு வைக்கப்படக்கூடிய பொருள் தொடர்பாக ஏதாவது ஒரு சம்பவம் நிகழும் அப்படிங்கிறது காலங்காலமாகவே பக்தர்களோட ஒரு நம்பிக்கையாகவே இருக்குது. அதே மாதிரி தான் இந்த கண்ணாடி பெட்டிக்குள்ளே வைக்கக்கூடிய பொருளால் பல மாற்றங்களும் இதற்கு முன்னாடி நடந்திருக்கான். முன்னதாகவே கண்ணாடி பெட்டிக்குள்ளே கடந்த மார்ச் ஆறாம் தேதி முதல் பிரம்பு மற்றும் சூடம் வைக்கப்பட்டு பூஜிக்கப்பட்டு வந்த நிலையில் சுமார் ஏழு மாதத்துக்கு அப்புறம் தான் பக்தர்களோட கனவுல வந்து கடல் நீர் வைக்கப்பட்டு பூஜிக்கப்படுது சொன்னது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாயிருக்கு. கடல் நீரை வைத்து வழிபடுவதனால சுனாமி ஏதாவது வருமா, இல்லை கடலில் இயற்கை சீற்றங்கள் ஏதாவது நடக்குமா? தற்போது வடகிழக்கு பருவமழை காலம் அப்படிங்கிறதுனால கடலில் ஏதாவது ஆக்ரோச புயலானது உருவாக்குமா, இல்லை கடல் சார்ந்த தொழில் வளர்ச்சி அடையுமா அப்படிங்கிற கேள்வியுமே நிறைய பேர்கிட்ட எழுந்திருக்கு. அடுத்த பூஜை பொருள் மற்றொரு பக்தர்களோட கனவுல வந்து வரும் வரும் வரைக்குமே கண்ணாடி பெட்டிக்குள்ளே இந்த பொருளை பக்தர்கள் பார்த்து சிறப்பாக வழிபடுவாங்க. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் தாங்க நம்ம அறுபடை வீடுகள் இருந்தால் கூட இந்த திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன்மலையில் அமைஞ்சிருக்குங்க. அருணகிரிநாதர் திருப்புகழில் பாடல் பெற்ற ஒரு பெருமை கொண்ட ஒரு முருகன் கோவில் தான் இந்த தலை இறைவன் பார்த்திங்களா. இந்த ஆலயத்தில் சுப்பிரமணிய சாமி, தலை இறைவி வள்ளி அந்த தெய்வான, தலை விருட்சக மரம் பார்த்திங்களா தொரட்டி மரம், தலை தீர்த்தம் காசி தீர்த்தம். இங்கே திருவிழான்னு எடுத்துட்டோமா மாசி மகம் மற்றும் சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம். தல வரலாறு அப்படின்னு பார்த்தோமா சு தல் சிவன்மலை சுப்பிரமணியர் கோவில் தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகில் உள்ள சிவன்மலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய அருணகிரிநாதர் உள்ளிட்ட திருப்புகழில் பாடல் பெற்ற ஒரு பெருமை கொண்ட முருகன் கோவிலுங்க இந்த கோவில். மூலவராக சுப்பிரமணியர் வள்ளியுடன் ஒரே கருவறையில் திருமண கோலத்தில் அழகாக எழுந்திருப்பார். பாட்டாளி அப்படிங்கிற கிராமம் தான் சிவன்மலை அமைந்துள்ள ஒரு பகுதியாக்குங்க. மேலுமே இந்த ஆலயம் பார்த்திங்களா பால்வளம் மிக்க வனத்தில் கோவில் கொண்டிருக்கக்கூடிய நல்ல மங்கை உடனர் சரவணீஸ்வரர் மகனே சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமிங்க. உத்தரவு பெட்டி இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு உத்தரவு பெட்டி இருக்குது. சிவன்மலை கோவில் சிறப்புகள்லேயே பிரசித்தி பெற்றது ஆண்டவன் உத்தரவு பெட்டி தாங்க. மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் மற்றும் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துவதனால இதற்கு காரணமூர்த்தி அப்படிங்கிற பெயருமே இருக்குது. சிவன்மலை ஆண்டவர் பக்தர்களோட கனவுல வந்து தனக்கு இன்ன பொருளை வைத்து பூஜை செய்யும்படி சொல்லுவார். அதன்படி சுவாமி கிட்ட உத்தரவு கேட்டுட்டு உத்தரவு ஆனதுமே ஒரு குறிப்பிட்ட பொருள் ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும். இன்னொரு பக்தர்களோட கனவுல வந்து அடுத்த பொருளை சுட்டி காட்டும் வரைக்குமே அந்த பழைய பொருளை கண்ணாடி பெட்டிக்குள்ள பக்தர்களோட பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கும். இப்படி பிரார்த்தனை இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்டாலே நிச்சயம் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழிலில் மேன்மை, நோய் பாதிப்பு என அத்தனை பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்கும். இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபட்டோம் அப்படின்னா அற்புத மலையாக இந்த மலையானது இருக்குது. மேலுமே வக்கிரக சன்னதியை ஒன்பது முறை சுற்றி வந்து வழிபட்டாலே தீராத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக விடுபடலாம். சனி பகவான் தனி சன்னதியிலும் எழுந்திருக்கிறாரு. மேலுமே மலை மேலே சுரலோக நாயகி சமேத ஜீரரேஸ்வரராக எழுந்திருக்காருங்க. இங்கே பார்த்தீங்களா காய்ச்சல் வந்தவங்க மிளகு ரசம் வைத்து இங்கு வந்து பூஜை செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா காய்ச்சல் நிச்சயமாக நீங்கும் அப்படிங்கிற ஐதீகமே காலங்காலமாகவே நடந்துட்டு வருது. மேலுமே இந்த ஆலயத்தில் இதோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோமா, மற்ற திருத்தலங்கள் போல் இல்லாமல் இங்கு முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கு தான். ஆனால் மற்ற திருத்தலங்களில் பார்த்தோம்னா முதல் வழிபாடு பிள்ளையாருக்கு தாங்க.
நவகிரகங்கள் அனைத்துமே சூரிய பகவானை பார்த்து நிற்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆலயத்தில் அணையாத தீபம் எப்போதுமே எரிந்து கொண்டிருப்பது ஒரு சிறப்புன்னே சொல்லலாம். திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை தரிசிப்பதும், சூரிய நாயன நாராயணர் கோவில் சென்று சூரியனை வழிபடுவதனால ஏற்படக்கூடிய சிறப்புமே இங்கு நிச்சயமாக இங்கு வந்து வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமாக கிடைக்கும். இந்த சிவன் மலையில் ஏகப்பட்ட சிறப்புகள் இருந்தால் கூட சிவன் திரிபுரத்தை அழிக்க மேரு மலையை வில்லா பயன்படுத்திய போது தான் அதிலிருந்து சிதறிய ஒரு சின்ன பகுதி தான் சிவன் மலை என சொல்லப்படுதுங்க. மேலுமே இது பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செஞ்ச ஒரு தலம் அப்படின்னும், வள்ளியை மனம் முடித்த முருகன் வள்ளியோட எங்கு வந்து குடிகொண்டாராம். திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை தரிசிப்பதும், சூரிய நாராயணர் கோவில் சென்று நீங்கள் சூரியனை வழிபடுவதனால ஏற்படக்கூடிய அனைத்து நன்மைகளுமே இந்த ஆலயத்திற்கு, இந்த சிவன்மலை முருகன் கோவிலுக்கு வந்து வழிபட்டாலே நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படும். சிறப்பும் சிவன்மலை முருகனை வழிபட்டாலே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இந்த முருகன் கோவிலானது கடல் மட்டத்திலிருந்து சுமார் நானூறு அடி உயரத்தில் குன்றின் மேலே அமைந்துள்ள ஒரு கோவிலுங்க. மேலுமே இது பார்த்திங்களா பத்து பன்னெண்டாம் நூற்றாண்டிலேயே கோவில் குறித்த செய்திகளுமே இருக்குது. நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிகள் கொண் நீங்கள் நம்ம ஏறி சென்றோம் அப்படின்னா ராஜகோபுரம், சீபஸ்தம்பம், கொடிமரம், முன்மண்டபம், சுற்று பிரகாரம், மூலவர் அப்படிங்கிற அமைப்பில் இருக்கக்கூடிய முழுவதுமே கற்களால் கட்டப்பட்ட அறநிலையத்துறைக்கு சொந்தமான ஒரு கோயிலுங்க. மலையில் ஏறி ராஜகோபுர மண்டபம், தீபஸ்தம்பத்திற்கு செல்வதற்கு முன்னாடி அரசு வேம்பு மரங்களுக்கு மத்தியில் எழுந்தரிக்கக்கூடிய ஸ்ரீ விநாயகர், ஞானாம்பிகை, உன் அது மட்டும் இல்லாமல் கைலாசநாதர், தீபஸ்தம்பம், கன்னிமூல கணபதியும், தண்டாயுதபாணி சன்னதி, கொடிமரம், பலிபீடம், சுமுகர், சுதேகர் என்ற துவார பாலகர் மலையை சுற்றிலுமே அட்ட துர்க்கை இருப்பதாக இருக்குது. மேலுமே இந்த ஆலயத்திற்கு சென்று வந்தாலே அனைத்து தெய்வங்களுமே அங்கு குடிகொண்டிருப்பதாக இருக்குது. செல்வநாயகி அம்மன் என எட்டு அம்மன் தெய்வங்கள் இங்கே இருக்குது. மே மலையேறும் பதினெட்டாம் படிக்கு சத்தியப்படி அப்படிங்கிற பெயருமே இந்த ஆலயத்தில் இருக்குது. முற்காலத்தில் வழக்குகள் இந்த படியில் நடந்து தீர்வு காணப்பட்டதாம். புராணத்தப்படி எனவும் அழைக்கப்படுது. மேலுமே சடச்சி அம்மன் இங்கு குடிகொண்டிருப்பதாக ஒரு நம்பிக்கையுமே இருக்குது. அதே மாதிரி சனி பகவான் பார்த்திங்களா கிழக்கு பார்த்து இந்த ஆலயத்தில் அமர்ந்திருப்பார். மீதமுள்ள எட்டு கிரகங்களுமே சூரியனை பார்த்தவாறு அழகாக காட்சி கொடுக்குங்க. மேலுமே சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சனி, குரு, சுக்கிரன் என்ற அடிப்படையில் இருக்கும். முக்கிய கிரகங்களான சனி, குரு, ராகு, சுக்கிரன், கேது வரிசையாக காட்சியளிக்கும். அதே போல தாங்க சனியும் செவ்வாயும் இணைந்த அம்சத்தில் அமைந்திருப்பது இந்த பகுதியில் உள்ள பழமையான கோவில்களில் பார்க்க முடியாத அருமையான ஒரு விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். இங்கு நவகிரகங்களை வழிபடுவது ஒவ்வொரு நவகிரக கோவில்களுக்கும் தனித்தனியாக சென்று வழிபடுவதோட பலனானது இங்கு ஒரே இடத்துல இந்த முருகன் ஆலயத்திற்கு நம்ம வழிபட்டு வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல இருக்குது. நிச்சயமாக வேண்டியது எல்லாமே கிடைக்கும். வேண்டியவங்களுக்கு வேண்டியதை வழங்கக்கூடிய பிரார்த்தனை ஒரு தலமாக இந்த ஆலயமானது இருக்குது. மேலுமே திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழிலில் மேன்மை, நோய் பாதிப்பு என அத்தனை பிரச்சனைகளுக்குமே இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகள் செஞ்சால் அது நிச்சயமாக ஒரு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அற்புத மலையாக இந்த ஆலயமானது இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய நவகிரக சன்னதியை ஒன்பது முறை சுற்றி வழிபட்டு வந்தாலே எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலுமே அதிலிருந்து விடுபட முடியும். சனி பகவான் தனி சன்னதியில் எழுந்திருக்கிறாருங்க. இங்கு எழுந்திருக்கக்கூடிய முருகனுக்கு சிவ ப்ளஸ் அசலம் ப்ளஸ் பதி, அதாவது சிவசலபதி, தீராத காய்ச்சலுக்கு தீர்வு, மலை மேலே சுரலோக நாயகி சமேத ஜீரேஸ்வரராக எழுந்திருக்கிறாரு. காய்ச்சல் வந்தவங்க இங்கு வந்து மிளகு ரசம் வைத்து சாப்பிட்டோம் அப்படின்னா பூஜை செஞ்சு உண்டாலே காய்ச்சல் அனைத்துமே நிச்சயமாக தீரும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி மறக்காமல் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு சிவன்மலை முருகன் கோவில் பிடிக்கும் அப்படின்னா கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். All viewers, thank you.